அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நம்ம வாழ்க்கையில் இந்த மூன்று வார்த்தைகளை நம்ம அதிக அதிகமாக யூஸ் பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன வார்த்தைங்கிறது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சொல்லக்கூடிய முதல் வார்த்தை கேட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ். அதாவது அல்லாவின் தூதர் சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையில் சொல்லக்கூடியதாக இருக்கணும். அல்லாவின் தூதர் வே நான் அதாவது குரானில் கேட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களேவே அல்லாஹ் வந்து கண்டிச்சிருக்கேன். எப்போன்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூதர்கள் வந்து அவங்ககிட்ட மூன்று கேள்வி கேட்குறாங்க. அப்போ அல்லாவின் தூதர் நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு எப்பயுமே வஹி வருமா, ஆனால் அந்த தடவை வரவே இல்லை. ஒரு நாள் ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாளாச்சு, வரவே இல்லை. அப்புறம்தான் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வஹியை கொண்டு வந்தாங்க. அப்போ அல்லாஹ் எடுத்ததுலேயே சொன்னியா சூரா காஃபில், நீங்கள் எது சொல்ல ஆரம்பித்தாலும் நபியை இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அல்லாஹ் நாடினால் நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள், ந நாளைக்குன்னு சொல்லி சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் அல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தான். அதே மாதிரி நிறைய நபிமார்களை நான் இன்ஷா அல்லாஹ் சொல்லாதனால அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கேன், கண்டிச்சிருக்கேன். சுலைமான் நலை நபி நபி அவர்களையும் அல்லாஹ் ஒரு கட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் சொல்லாதனால என்ன செஞ்சிருக்கேன், கண்டிச்சிருக்கேன். அப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் கேட்டால் எல்லாமே நம்மளால தான் நடக்குது, நம்ம என்ன செய்கிறோம்னு நினச்சிக்கிறோம். அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ் நாடுனா தவிர என்ன செய்யாது, எதுவுமே நமக்கு நடக்காது. இப்போ நம்ம ஒருத்தவங்களை சந்திக்கிறோம், நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றோம், நாளைக்கு சாப்பிட வர்றோம், நாளைக்கு சந்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சர்வசாதாரணமாக முஸ்லீம்கள் சொல்கிறோம். அப்படி சொல்லக்கூடாது. இன்ஷா அல்லாவை சேர்த்து அல்லாஹ் நாடினால் நான் என்ன செய்வேன், உங்களோட வர்றேன், உங்களோட பேசுகிறேன் அப்படி நம்ம என்ன செய்யணும், அல்லாவை வந்து இன்ஷா அல்லாஹ் வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும், அதிக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். இரண்டாவது வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகவும் ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம உங்களை யாராச்சும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு தான் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழ்ந்தது, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அப்போ இந்த வார்த்தை அல்லாஹ் ரொம்ப என்ன செய்ய விரும்பக்கூடியவனாக இருக்கேன். இந்த அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையை நம்ம என்ன செயல் செய்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லான்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அல்லாஹ் என்ன செய்வார், மிகவும் சந்தோஷம் அடையக்கூடியவனாக இருக்கிறான். அது எப்படிங்க எங்களுக்கு உடம்பே சரியில்லை, காய்ச்சலாக இருக்குது, அப்போ நாங்கள் எப்படிங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறது நம்ம கேட்கக்கூடாது. இப்போ நம்ம காய்ச்சல் தலைவலியாக இருந்தாலும் எல்லா அது அது அந்த வேதனையோடு அல்ல நமக்கு ஆரோக்கியத்தையும் வச்சுருக்கேன். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுகிட்ட ஒருத்தர் வர்றாரு, என்னோட சகோதரர் பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமாக இருக்கிறார், அதாவது நோயில் வந்து ரொம்ப மோசமாக இருக்கார், அவரால் ப பல நோயில் அவர் பாதிச்சிருக்கன்றோன்னே, அப்படி அவர் எப்படி அதாவது ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம்லாம் போகிறாரா? ஆமாம் போகிறாரு, அதுவே பெரிய அல்லாவோட நியாமத்து தானே. அப்போ நீங்கள் அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடாதுன்னு உமர் அலிலா கண்டிச்சாங்களாம். அப்போ நமக்கு இந்த வார்த்தையை சொல்கிறனால அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னால் நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு. இப்போ நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுன்னா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஒரு சமையல் செய்கிறோம், அது நல்லா அமைஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இப்படி நம்ம அடிக்கடி அல்லாஹ்வை ஒவ்வொரு நாளைக்கு பல தடவை புகழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா அல்லாஹ் சுபஹானத்தை என்ன செய்ய சந்தோஷப்படக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து நம்ம சொல்ல நம்ம வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுத்த வா வேண்டிய வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதாவது நம்ம மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், தப்பு செய்யக்கூடியவர்கள். நம்ம சின்ன சின்ன தப்பு, பெரிய பெரிய தப்பு, தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் நிறைய பாவங்களை நம்ம செய்கிறோம். அப்போ அல்லாட்ட நம்ம என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு நான் நான் வந்து ஒரு நாளைக்கு எழுபது முறை அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடி முன்பின் பாவ மன்னிக்கப்பட்ட நபி, நீங்கள் அதிக அதிகமாக அல்லாட்ட அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு இரணத்தில் பாக்கியம் இல்லையா, அதாவது வருமானத்தில் வந்து அதிகமான பறக்கத்து இல்லையா, அதே மாதிரி இரணத்தில் வந்து விசித்திரம் இல்லையா, அதுக்கு மாதிரி கேட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லையா, உங்களுக்கு செல்வம் குறைவாக இருக்கா, எல்லாத்துக்கும் நீங்கள் அதிகமாக கூட வேண்டிய வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த அர் இந்த வார்த்தையை நம்ம அதிக அதிகமாக கூறிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் பிடிச்ச வச்ச இதை நம்ம அதிக அதிகமாக சொல்கிறனால அல்லாஹ்வோட கோபம் தணிஞ்சு நமக்கு கிடைக்க வேண்டிய நியாமத்துகளை அல்லாஹ் சுபஹானஹு தரக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் இந்த மூன்று வார்த்தையை மறந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு இன்ஷா அல்லாஹ், அடுத்து கேட்டிங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அடுத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த மூன்று வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தாலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நம்ம இதுக்கு முன்னுக்கு நம்ம வாழ்க்கையில் இந்த மூன்று விஷயங்களை செய்யலைன்னா இனி அதை செய்யக்கூடிய இந்த வார்த்தைகளை அதிக அதிகமாக பயன்படுத்தி நமக்கு கிடைக்க வேண்டிய ஞாபகத்துகளையும் அல்லாஹ்வோட அருளையும் அல்லாஹ்வோட நான் இது பரக்கத்தையும் நமக்கு தரக்கூடியவனாக இருப்பேன். நம்ம பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான் என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.